Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இவன் என்ன தலையை சுரஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கேனே. லே என்னடா யோசிச்சா கம்முன்னு யோசிப்பாங்க, நீ தலையை சுரஞ்சிக்கிட்டே யோசிக்கிற, என்ன யோசிக்கிற?
அதாவது
ஆ,
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
4-5 பேர்கிட்ட சொன்னேன், சந்தேகத்துக்கு கேட்டேன், சொல்ல மாட்றாங்க.
4-5 பேர்கிட்டனா 11 பேர்கிட்ட கேட்டியா?
இல்லை, 4 5 9 எப்படிம்மா 11 வரும்?
ஆ, ஆமாடா, அச்சோ நான் கணக்கில் வீக்குடா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த கேள்வியை நான் உன்கிட்ட கேட்குறேன், தீர்க்க முடியுமா? என்ன?
கேள்வி கேளு.
ஒன்று காலையில் கொடுக்கும், இன்னொன்று நைட்டு எடுக்கும்.
ஆ ஆ,
ஒன்று கொடுக்கும், இன்னொன்று எடுக்கும்.
ஒன்று கொடுக்கும் ஒன்று எடுக்குமா?
ஆமாம்.
ஒருவேளை அவங்க அப்பன் வேலைக்கு போயிட்டு வந்த சம்பளத்தை கொடுக்கறது நைட்டில் இவன் எடுக்கிறது. ஆஹா, நம்மளே சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிரும். எனக்கு தெரியல.
தெரியலையா? நான் சொல்லிட்டேன்.
ஆ
பசு வந்து பகலில் தன்னுடைய ரத்தத்தை பாலாக கொடுக்குது.
ஆ ஆ, ஆமாடா.
இதே கொசு வந்து நம்மளுடைய ரத்தத்தை அது பாலாக குடிக்குது.
ஆ ஆ ஆ, ஆமாடா ஆமாடா.
பாத்தியா?
அதாவது பசு வந்து காலையில் கொடுக்குது மனுஷங்களுக்கு, பாலாக கொடுக்குது.
ஆமாம்
இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அதைத்தான் வாங்கி ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாய்ப்பால் கூட சரியாக கிடைக்கிறது இல்லை சில பேருக்கு. இந்த பசுமாட்டு பாலை குடித்து நம்ம உடம்ப நல்லா வச்சு ரத்தத்தை ஊற வச்சுருப்போம்.
ஆமாம்
அந்த ரத்தத்தை கொசுவு அதுக்கு பாலாக உணவாக அருந்திக்கிறது, எடுக்குது.
ஆமாம், எடுக்குது இது.
பசு கொடுக்குது, கொசு எடுக்குது.
ஆமாம்,
ஐ, பசு கொடுக்குது, கொசு எடுக்குது. நல்லா இருக்குடா.
பசுவுக்கும் கொசுக்கும் வேற்றுமை ஒன்று, ஒற்றுமை ஒன்று.
பசுவுக்கும் கொசுவுக்கும் வேற்றுமை ஒன்று, ஒற்றுமை ஒன்றா?
ஆமாம், ஒன்று கொடுக்கும், இன்னொன்று எடுக்கும். இது வேற்றுமை.
ஆ,
ஒன்று கொடுக்குது, இன்னொன்று எடுக்குது.
ஒற்றுமை என்னது சொல்ல முடியாத ஒன்னால.
இருக்கு. பசு சூழ முடியுதா?
ஆமாம்,
கொசு சூழ முடியுது.
மொக்கையா இருக்கு.
இப்போ நான் ஒன்று சொல்லிட்டேன்.
ஆ
எங்கள் நம்ம என்னோடய அப்பா இருக்கார்ல, ஆஃபீஸ் போகிற ஷூ வெளியே தான் இருக்குது.
ஆமாம்,
பாத்தியா?
அது சூ, இது சூ, இது சூ.
இருக்கட்டும், மேட்ச் ஆகுதுல்ல?
எங்க மேட்ச் ஆகுது? சு சூ அப்படி இருக்குல்ல.
என்னங்க நீங்களே சொல்லுங்க. இதுவை
இவன் தாங்க இந்த ஐடியா கொடுத்தான், இப்படி சொல்லலாம் அப்படின்னு.
இது ஐடியா இல்லைங்க, சந்தேகம் எனக்கு.
மனுஷனுக்கு எதுலையெல்லாம் சந்தேகம் வருது பாருங்க.
வாங்க அடுத்த வீடியோ சந்தேகத்தோடு பார்க்கலாமா?
சந்தேகமே வரக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், பசு காலையில் மட்டும்தான் பால் கொடுக்குதா?
அப்போ ஓகே.
நைட்லேயும் கொடுக்கும். கொசு நைட்டில் மட்டும்தான் கடிக்குதா? பகல்லையும் கடிக்கும். இதை தெளிவாக சொன்னோம்னா நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சொல்கிறியான்னு கோவப்படுவான். அதனால் அவன் போக்குலேயே விட்டுருவோம்னு பாராட்டிட்டு நான் சொல்கிறது சரிதானுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கேட்குறதுக்கு பதில் சந்தேகம் சந்தேகம்னு டைலாக்கை போட்டுட்டோம். அதனால் எங்களை மன்னிச்சுக்கோங்க.
பாய்ங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதுவரை பாய்ப்பா.
வணக்கம்.